மா முடியலமா. தன் இரு தொடைகளையும் கரங்களால் இழுத்து பிடித்திருந்த தேவி வலியில் கதறிக் கொண்டிருந்தாள். தோ சும்மா கத்திக்கிட்டே இருக்காம முக்குமா, தலை முன்னாடி தெரியுது. கத்திக்கிட்டே இருந்தா மட்டும் உனக்கு பதிலா உன் புருஷனா உன் குழந்தைய முக்கி பக்க முடியும்? இடுப்பை இரண்டு துண்டாய் போடும் வலியை அனுபவித்துக் கொண்டிருந்த தேவி கீழ் உதட்டை பற்களால் கவ்வி பிடித்து கொண்டு ஐயோ முடியலையே என அதற்கும் அலறினாள். நீ எல்லாம் சரிப்பட மாட்ட, இரு இரு, இப்பவே பெரிய நர்ஸ் அம்மா கிட்ட சொல்லி 108க்கு ஃபோன் போட சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரி தான் லாய்க்கு. நாங்கள் எல்லாம் பொறுமையாக சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. அங்கே போய் பட்டாதான் உனக்கு புத்தி வரும். தன் கையுறையை அந்த வெள்ளை சீலை பெண்மணி அகற்ற போக, அக்கா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன்க்கா, தயவு செஞ்சு பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிடாதீங்கக்கா. அந்த பெண்ணிடம் கெஞ்சி கொண்டிருந்த தேவிக்கு போன பிரசவத்தின் போது பெரிய ஆஸ்பத்திரியில் அனுபவித்த வேதனைகள் கண்முன் வந்து போனது. அந்த நினைவுகள் தந்த வேகத்தில் மூச்சை இழுத்து பிடித்து தன் வயிற்றை அழுத்தி கொண்டிருந்த பாரத்தை ஒரே தள்ளாக வெளியே தள்ளினாள். ஒரு நிமிடம்தான், ஒரே நிமிடம்தான். 10 மாத பாரத்தை வெளியே இழுத்து எடுத்திருந்தாள் அந்த வெள்ளைச்சீலைக்காரி. அத்துணை நேரம் இடுப்பை பிளந்த வலி இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிருந்தது. இடுப்பின் கீழே விரிக்கப்பட்டிருந்த துணி முழுவதும் நனைந்து போய் உடலுக்குள் குளிரை பரப்பிக் கொண்டிருக்க தேவகானமாய் குழந்தையின் அழுகுரல். தடுப்புக்கு பின்பக்கத்திலிருந்து அம்மாவின் மெல்லிய குரல், என்ன புள்ளக்கா என கேட்பது பிரசவ கட்டிலில் படுத்திருந்த தேவிக்கு தெளிவாக கேட்டது. இந்தாமா, மொத போய் பெத்து பொழைச்சவளுக்கு காப்பி தண்ணிய வாங்கி ஆத்தி கொண்டாமா, இன்னும் சத்தை எடுக்கணும், அதுக்குள்ள வந்துடுவீங்களே, என்ன புள்ள யாரு புள்ளன்னு கேட்டுக்கிட்டு. அடுத்த 10 நிமிடத்தில் வெதுவெதுப்பாய் தொண்டை குழியில் காப்பி இறங்க ஒட்ட வைத்த நெற்றி பொட்டை உரித்து எடுப்பதைப் போல அந்த வெள்ளை சீலைக்காரி தேவியின் உடலிலிருந்து சத்தையை பிரித்து எடுத்திருந்தாள். வெள்ளை நிற கவுன் அணிந்திருந்த செவிலி அவள் இருந்த அறைக்குள் எட்டி பார்த்து, என்ன குழந்தை சிந்தாமணி, குழந்தை பிறந்த நேரம் வெயிட்டெல்லாம் சொல்லு, நான் ரெக்கார்ட் எழுதணும். அப்படியே அந்த பொண்ணோட புருஷனை ஒரு ஐடி ப்ரூஃப் எடுத்துக்கிட்டு நம்ம ரூமுக்கு வர சொல்லு. நாளைக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது இது ஏன் இனிஷியல் இல்லை, இது எங்கள் வீட்டு நம்பர் இல்லைன்னு 1008 கரெக்ஷன் சொல்லுவாங்க. பேசி முடித்த செவிலி மீண்டும் அங்கிருந்து விலகிச் செல்ல தேவி தன் அருகில் இருந்த வெள்ளை சீலைக்காரியிடம், அக்கா என்ன புள்ளக்கா என ஆவலாய் கேட்டாள். குழந்தையின் உடலைச் சுற்றி வெள்ளை துணி வைத்து துடைத்து கொண்டிருந்த அவள், மொத குழந்தை என்ன என தேவியிடமே கேள்வியை திருப்பினாள்.
பொட்ட புள்ளக்கா, தேவி சற்றே அயற்சியாய் பதிலளித்தாள். குழந்தையை துடைத்து முடித்தவள் பதில் ஒன்றும் பேசாமல் குழந்தையை தேவியின் அருகே வைத்துவிட்டு, பாலை கொடு, அப்பதான் தீட்டு போறது குறையும் என்று சொல்லிவிட்டு அந்த அறையிலிருந்து விலகி நடந்தாள். சற்றே ஒரு கழித்து படுத்த தேவி குழந்தையை மூடியிருந்த துணியை சற்றே விலக்கி பார்த்தாள். அவளையும் அறியாமல் அவள் விழிகள் நீரால் நிரம்பின. பொது அறைக்கு மாற்றிய பிறகும் சொந்த பந்தம் என்று யாரும் பெரிதாய் பார்க்க வரவில்லை. முதல்ல குழந்தைக்கு துணி வாங்கி போடுங்க என செவிலி பெண் 10 முறை கத்திவிட்டு போன பின்தான் முதல் குழந்தை நித்யாவின் பழைய சிறிய உடை ஒன்றை அம்மா அணிவித்திருந்தாள். பசி வயிற்றை கிள்ளியது. பொட்ட புள்ளதானே, எதை தின்னா என்ன, வீட்டில இருந்து பழைய சோறு நீரை வடித்து எடுத்தாந்திருக்கேன், குடி. உன் புருஷன் பொண்ணுன்னு சொன்னதும் மூஞ்சி திருப்பிட்டு போயிட்டான். ஆட்டோ ஓட்டுற துறைக்கு அம்பானின்னு நினப்பு. இங்கே வேற பிரசவம் பார்த்தவங்களுக்கு காசு தரணுமா. நான் வீட்டு வேலை செய்கிற தாவுல போய் அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன். அப்படியே பழைய துணி கிடச்சா கூட நல்லா இருக்கும். நித்யா, ஒரு கண்ணு பார்த்துக்கோ. அம்மா கிளம்பி சென்று விட்டாள். குழந்தை பாலுக்காய் சினுங்கியது. அதற்கு பாலை தூக்கி தர எழும்போதே நித்யா மூக்கை உறிஞ்சி கொண்டு வாசலுக்கு ஓடிவிட்டாள். ஏய் நித்யா, இங்கே வா. வரல போ. தங்கச்சி பாப்பா பாரு, வாடி. எனக்கு தங்கச்சி பாப்பா வேணாம், தம்பி பாப்பா தான் வேணும். ஏய் நித்யா, உள்ள வா. மாட்டேன் போ. தம்பி பிறந்தாதான் எனக்கு எல்லாம் வாங்கி தருவானா. தங்கச்சி எனக்கு உள்ளதையும் பிடுங்கிக்குமா. எனக்கு தங்கச்சி பாப்பா வேண்டாம், அதை நீ யாருக்காவது வித்துடு போ. நித்யா. தேவி ஒரே நிமிடத்தில் உடைந்து அழுதாள். உயிரே இற்று வெளியே விழுந்துவிடும் போல ஏங்கி ஏங்கி அழுதாள். இந்தாம்மா, இப்படி அழுதுனா இரத்தப்போக்கு அதிகமாயிடும், வாயை மூடுமா. அதட்டிய வெள்ளை சீலைக்காரியின் வார்த்தைகள் தேவியின் செவிகளை தீண்டவே இல்லை. சதைகளை கிழித்து போடும் வலியை விட உணர்வுகளை கிழித்து போடும் வார்த்தைகள் தரும் வலிக்கு திடம் அதிகம் போல. தேவி தேம்பி தேம்பி அழுது கொண்டே இருந்தாள். அம்மாவின் அழுகை நித்யாவை தாக்க அருகில் ஓடி வந்து கூட தானும் அழத் தொடங்கினாள்.